அழகர் கோயில் வரலாறு. அழகர் கோயில் madurai மாவட்டத்தில் உள்ள அழகர் மலை என்ற இடத்தில் அமைந்துள்ள திருமால் கோவிலாகும். இது madurai இருந்து இருபத்தி ஒன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. திருமாலிருஞ்சோலை என்று வைணவர்களால் அழைக்கப்படும் இக்கோவில் ஆழ்வார்களால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களுள் ஒன்று. இத்தலம் சோலைமலை, திருமாலிருஞ்சோலை, மாவிருங்குன்றம் என்ற பெயர்களையும் கொண்டுள்ளது. கருவறை பெருமாள் ஸ்ரீ பரமசுவாமி எனப்படுகிறார். உற்சவமூர்த்தி அழகர் அல்லது சுந்தர ராஜ பெருமாள் எனப்படுகிறார். பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், madurai நாயக்க மன்னர்கள் ஆகியோரின் திருப்பணிகளை இக்கோவில் கொண்டுள்ளது. சித்திரை திருவிழா இந்தியாவில் தமிழ்நாட்டில் தமிழ் வருட பிறப்பான சித்திரை மாதத்தில் பௌர்ணமிக்கு முன்னதாக பத்து நாட்கள் கொண்டாடப்படும் விழாவாகும். madurai சித்திரை திருவிழா சைவமும் வைணவமும் இணைந்த திருவிழாவாகும். இரு சமயங்கள் தொடர்புடைய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் அழகர் ஆற்றிலிறங்கும் திருவிழாவும் விளங்குகின்றன. சமயங்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் நோக்கத்துடனே மன்னர் திருமலை நாயக்கர் காலத்தில் இரு விழாக்களும் இணைக்கப்பட்டு ஒரே விழாவாக ஆக்கினார். இதனால் வைகை ஆற்றின் வடகரையில் அமைந்த ஊரான தேனூரில் ஆற்றில் இறங்கும் விழாவும் வெகு காலமாகவே நடைபெற்று வரும். பின்னாளில் இத்திருவிழா madurai Vaigai ஆற்றில் இறங்கும்படியான விழாவாக மாற்றியமைக்கப்பட்டது. இதற்காக madurai மீனாட்சியின் அண்ணனான அழகர் தங்கையின் திருமணத்திற்கு வருவதாகவும் வருவதற்குள் திருமணம் முடிந்துவிடவே ஆற்றிலிருந்து அப்படியே திரும்பிவிட்டதாக புதிய கதையும் புனையப்பட்டது.
உண்மையில் மண்டூக மகரிஷிக்கும் நாரைக்கும் சாப விமோசனம் அளிக்கவே அழகர் வைகையாற்றில் எழுந்தருள்கிறார் என்பதை திருமலை நாயக்கர் காலத்திற்கு முன்பிருந்த பழைய புராணம். madurai சித்திரை திருவிழா புராண அடிப்படையில் கள்ளழகர் மீனாட்சி அம்மனின் உடன் பிறந்தவர். சித்திரை திருவிழாவின் பொழுது கள்ளழகர் கோவிலில் இருந்து புறப்பட்டு மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கு madurai நகருக்கு வருகிறார். கள்ளர் கொண்டை, கொண்டையில் கூத்தீட்டு, கையில் வலைத்தடி, இடுப்பில் ஜமதாடு என விதவிதமான ஆயுதங்களுடன் madurai நோக்கி புறப்படுகிறார் அழகர். அழகர் கள்ளர் வேடத்தில் வருவதால் அழகர் என்ற பெயர் கள்ளழகர் என மாறியது. இதனால் கள்ளர் இனத்திற்கு தலைவராகவும் குல தெய்வமாகவும் அழகர் இருக்கிறார். வைகை ஆறு வரை வந்து பின் வண்டியூர் சென்று அழகர் மலை திரும்புகிறார். திருமலை மன்னர் காலத்திற்கு முன் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா சித்திரை மாதத்தில் முழு நிலவன்று madurai அடுத்துள்ள தேனூரில் நடைபெற்றது. மன்னர் திருமலை நாயக்கர் கள்ளழகரை madurai வைகை ஆற்றில் எழுந்தருளச் செய்து madurai சித்திரை திருவிழாவை நடத்தியவர். சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் madurai வரும் நிகழ்வு எதிர் சேவை என்று கொண்டாடப்படுகிறது. முக்கிய விழாவாக கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு. கள்ளழகருக்கு செங்குந்தர் கைகோள முதலியார் மரபினர்கள் தொன்று தொட்டு சீர்பாத சேவை செய்து வருகின்றனர். தல வரலாறு. சுதவ முனிவர் திருமாலிருஞ்சோலையில் உள்ள நூபுர கங்கை என்னும் சிலம்பாற்றில் நீராடும் போது எதிர்பட்ட துர்வாசர் முனிவரை கவனியாதிருக்க கண்டு கோபமுற்ற துர்வாசர் சுதவ முனிவரை மண்டூகமாக மாறும்படி சாபம் இட்டார். சாபம் நீங்க சுதவ முனிவர் வைகையாற்றில் மண்டூகமாக நீண்ட காலம் தவம் இயற்றி திருமாலால் சாபம் நீங்க பெற்றார். முனிவர் கண்டு வணங்கிய அவ்வுருவே சுந்தரபாகு என்று வடமொழியிலும் அழகர் மாலிருஞ்சோலை நம்பி என்று தமிழிலும் அழைக்கப்படுகிறார். மூலவர் சிறப்பு. மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை மூலவர் சுந்தரராஜ பெருமாளுக்கு நடத்தப்படும் தைல பிரதிஷ்டை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த பிரதிஷ்டை உற்சவம் தை அமாவாசை தொடங்கி ஆடி அமாவாசை வரை ஆறு மாத காலத்திற்கு நடைபெறும். இந்த பத்து நாட்களில் பக்தர்கள் உற்சவரை மட்டும் வழிபட அனுமதிக்கப்படுகின்றனர். அழகர் ஆற்றில் இறங்குதல் அல்லது கள்ளழகர் ஆற்றில் இறங்குதல் என்பது தமிழ்நாட்டின் பழமை வாய்ந்த madurai மாநகரில் சித்திரை மாதத்தில் கொண்டாடப்படும் சைவ வைணவ ஒற்றுமை திருவிழாவாகும். இது madurai மாநகரில் வீற்றிருக்கும் அன்னை மீனாட்சி திருக்கல்யாண திருவிழாவுடன் இணைத்து கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டில் பொதுவாக தமிழில் முதல் மாதமான சித்திரை மாத பிறப்பை சித்திரை திருவிழாவாக கொண்டாடுகின்றனர். madurai நாயக்கர்களின் ராஜதந்திரம். madurai இஸ்லாமியர் மாலிகபூர், யூசுப் கான் கைப்பற்றிய காலங்களில் கூட கள்ளர் மறவர்கள்தான் பாண்டிய நாட்டுக்கு போர்க்குலங்கள். நாயக்க மன்னர்கள் madurai Vidyaranya சுவாமி மீட்டாளர் அறிவுரைகளின்படி மீட்டு பாண்டியர்களுக்கு அரியணையை அமைத்து இந்து ராஜ்யம் அமைய வேண்டும். இதுதான் வித்யாரண்யர் காஞ்சியில் கற்ற நன்றிக்கடன். ஆனால் விஜயநகரம் முதல் முதலில் கன்னட புக்கராயவினுடையது. தெலுங்கு தளபதிகள் இங்கு பிரபலமாகினர். இவர்களை பாண்டிய நாட்டுக்கு அனுப்பி இஸ்லாமியர்களை விரட்டி பாண்டியர்களை தமிழர்களை ஆள விடுவதுதான் இந்து தர்மம்.
பெரும்பாலான நாயக்கர்கள் படை சுலபமாக மதுரையை கைப்பற்றிவிட்டது. ஆசை, பேராசை, madurai விஜயம் வெற்றி என நாயக்கராணி ஓலை புத்தகம் எழுத இவர்களை ஆளத் தொடங்கினர். விஜயநகரத்திற்கு ஏராளமாக கப்பம் கட்ட படை அனுப்ப சம்மதித்தனர். விஜயநகரத்தானுக்கு அப்போது அங்கு இஸ்லாமியரை எதிர்க்க படை பணம் தேவைப்பட்டது. ஒப்புக்கொண்டனர். நாயக்கர்களின் ஆட்சி இவ்வாறு தொடங்கியது. ஆனால் மண் மைந்தர்கள் மறவர்களுக்கும் கள்ளர்களுக்கும் கல ஆனால் மண் மைந்தர்கள் மறவர்களும் கள்ளர்களும் கலவரம் செய்தனர். கட்டுப்படுத்த முடியவில்லை. ராஜதந்திரம் ஒன்றே வழி. இவர்களை மதுரையை விட்டு வெளியே குடி வைக்கணும். கவனத்தை திசை திருப்ப வேண்டும். மறவர்களுக்கு ராமநாதபுரம் சேதுபதி என பெயரிட்டு காவலுக்கு வைத்தனர். புதுக்கோட்டையை கள்ளழகருக்கு பாளையக்காரராக கொடுத்தனர். அழகிரி மலைக்கோவில் சுற்று பிரகாரங்கள் சமண புத்த மதத்தினருடையது.
இம்மதங்கள் வீழ்ச்சியடைந்து எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டுகளில்தான் வைஷ்ணவம் தமிழ்நாட்டில் முளைக்க ஆரம்பித்தது. அழகுகிரி, அழகிரி சாமி என வைஷ்ணவ சுவாமி புராணங்கள், கதைகள் கோர்க்கப்பட்டன. கள்ளழகரின் குலத்தலைவன் என்றனர். ஆனால் வைகையை கிராஸ் பண்ண விடவில்லை. கள்ளர்களுக்கும் சந்தோஷம், மறவர்களுக்கும் மகிழ்ச்சி. ஒரு கல்லில் இரண்டு மாங்காய். ஆனால் கடைசியில் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. அதை ஹைதராபாத் நிஜாம் ஆற்காடு நவாப்புகள் சேர்ந்து அதை ஹைதராபாத் நிஜாம் ஆற்காடு நவாப்புகள் சேர்த்து வைத்தவைகளை எல்லாம் கொள்ளை கொண்டனர். ஆங்கிலேயன் வருவதற்கு முன் கொண்டு சென்று விட்டனர். ஆங்கிலேயன் பிடுங்கினானா சந்தேகம். ஆனால் கடைசியில் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. அதை ஹைதராபாத் நிஜாம் ஆற்காடு நவாப்புகள் சேர்த்து வைத்தவைகளை எல்லாம் கொள்ளை கொண்டனர். ஆங்கிலேயர் வருவதற்கு முன் கொண்டு சென்று விட்டனர். ஆங்கிலேயர்கள் பிடுங்கினார்களா என்பது சந்தேகம்.
வணக்கம். எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? உங்க பேர் என்ன?
என் பேர் அமுதாங்க. மேலூர்ல இருந்து வரேன். madurai மாவட்டம் மேலூர் பக்கத்துல தான், ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான். இது கருப்பு சாமிக்கு வந்துட்டு நாட்டு சர்க்கரையும் பொட்டுக்கடலையும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம்.
சரி.
அதே நிவேத்தியம் தான் அழகர் சாமிக்கு கொடுப்பாங்க. அதனால நினைச்சு நம்ம வேண்டிக்கிட்டோம்னா உள்ள க பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் போட்டிருக்கேன். நினைச்சு வேண்டிக்கிட்டோம்னா அடுத்த வருஷம் நம்ம இன்னைக்கு என்னைக்கு நினைக்கிறோமோ அடுத்த வருஷம் கண்டிப்பா பழிக்கும்னு நம்பிக்கை.
இது எத்தனை வருஷமா பண்ணிருக்கீங்க?
நான் ஒரு பன்னெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். நான் ரொம்ப
இந்த நெய்வேத்திய முறை என்னங்க?
நைவேத்தியம் வரேன்னா எல்லாத்துக்கும் பிரசாதமா கொடுக்கறது, அவ்வளவுதான். நம்ம வாழ்க்கை வந்து இனிப்பா இருக்கணும்.
இல்ல, இது வந்து இது வந்து உடனே இதுக்கு வந்து விரதம் மாதிரி எதுவும் இருக்குது?
அப்படிலாம் இல்லை, ஒரு காப்பு கட்டினதுல இருந்து நாங்க விரதமா தான் இருக்கிறோம்.
சரி.
திருவிழா வரைக்கும் நாங்க விரதமா தான் இருப்போம். நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டோம்.
ம்.
திருவிழா முடிஞ்சிட்டு நான்வெஜ் சாப்பிடுவோம்.
சரி.
இது வந்து இனிப்பு தான். எல்லாத்துக்கும் இதை வந்து ஷேர் பண்ணி கொடுக்கும் போது அவங்க வாழ்க்கை இனிமேல் இனிப்பாவே இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நான் சொல்றேன்.
அக்கா, எந்த உங்க பேரெல்லாம் எந்த ஊர்ல இருந்து?
என் பேர் சிந்துஜா. நான் madurai யில இருந்து வரோம். இது நாங்க வருஷம் வருஷம் வரும்போது இந்த மாதிரி நேர்த்திக்கடன் செய்யறது. நம்ம என்ன வேணுமோ அதை நேர்த்திக்கிட்டு இங்க சொன்னோம்னா அழகர் நமக்கு நிறைவேற்றி விடுறது. அது இதுல அவருக்கு பிடிச்ச வெல்லம், பொரிகடலை, முந்திரி, ஏலக்காய் எல்லாம் கலந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு எல்லாரும் மக்களுக்கு கொடுத்துருவோம்.
இப்ப இந்த நேர்த்திக்கடன் பண்ணிருக்கீங்களே, இது என்ன மாதிரியான நேர்த்திக்கடன் சொல்லுங்க?
எது வேணாலும் உடல்நல, மனநல, தொழில், கல்யாணம், குழந்தை எல்லாமே கேட்கலாம்.
மேலும் ஒருவர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து தீர்த்த குடங்கள் கொண்டு வந்து அழகர் கூடயே நேரா டிராவல் பண்ணி madurai க்கு சென்று பின்பு அவர் கூடயே திரும்ப இங்க வந்து அவரை விட்டுட்டு நேரா அவங்க ஊர் போறதா அவங்க சொல்லியிருக்காங்க. இது பற்றின தகவல்களை அவரிடமே நேரடியா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐயா, இப்ப தீர்த்த குடம் கொண்டு வந்துறீங்களா? இந்த தீர்த்த குடம் எதுக்காக கொண்டு வர்றீங்க?
இந்த பெருமாள் எல்லா பொதுமக்களுக்கும் தீர்த்தம் கொடுத்தாதான் அவங்களோட சந்தோஷம், மக்கள் பூரா சந்தோஷம் சிறப்பாக ஆண்டாளுக்கு அழகருக்கு நிறைய சிறப்பாக செய்வாங்க. மண்டாப்படி நிறைய வருஷம் வருஷம் நடக்கணும். மீண்டும் இந்த சித்திரத்தினால் madurai யே பெருகணும், மழை வரணும். இந்த கைங்கரியம் பண்றதுக்கு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். தமிழ் மக்கள் பூரா தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
இத வேண்டுதலா செய்றீங்களா இல்ல வேண்டுதலா செய்றீங்க?
வேண்டுதல் வேண்டுதல் தான் செய்யணும். இதுக்கெல்லாம் இது கிடையாது.
இது எத்தனை வருஷமா எத்தனை வருஷமா செய்றீங்க?
மக்கள் இது சின்ன பிள்ளையில இருந்து ஒரு அஞ்சு வருஷமா வந்துக்கிட்டு
சின்ன பிள்ளை இருந்து. இப்ப சித்திரை திருவிழா இருக்குல்ல, இத பத்தி ஒரு சின்ன விளக்கம் உங்களால கொடுக்க முடியும்?
ஆஹ் வண்டி வண்டியூர் மோட்சத்துக்காக தான் அங்க போறாரு. வண்டி கொக்கு மோட்சம் இருக்குல்ல, ரிஷிக்காக அங்க வண்டியூர் போறாரு. சில பேர் தெரியாது ஆத்துக்கு போறாரு, அந்த இங்க போறாங்க, இது பண்ண போறாங்க அப்படின்னு சில பேர் மக்கள் போறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தப்பு தப்பா கதையை சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. வண்டியூர் மோட்சத்துக்காக எல்லாருடைய கண்ணும் அந்த அழகர் மேல படணும். அந்த அழகருக்கு நேர்த்து கடன் செய்யறதுனாலதான் அந்த பரம்பரையே வந்துகிட்டு இருக்காங்க. எல்லா பொதுமக்களும் அனைத்தும் இந்த எல்லா பொதுமக்களும் வந்து பரம்பரையா செஞ்சு
ம். இப்ப அவங்க கூட எவ்வளவு நாள் நீங்க டிராவல் பண்ணீங்க பெருமாள் கூட?
அவர் கூடயே போய் கூடயே வரும் ஒரு வாரம்.
சரி. இப்ப இந்த திருக்கல்யாணத்துல வந்து கோச்சிட்டு போயிறாரு கல்யாணம்
அதெல்லாம் கிடையாது. பெருமாள் வந்து சீர்வதற்குள்ள அவர் எங்க முடிஞ்சு வந்து இன்னொரு அளவு இருந்து நேரம் வந்துடுறாருல டவுன்ல இருந்து. இவர் இதோட சரியே, ஆத்தாக்கரையோட சரி, அக்கறைக்கு அங்க போக மாட்டாரு.
அப்படி. ம்.
அங்கிருந்து அண்ணா வந்து தம்பி வாழ்த்து சொல்ல வந்துடுறாருல்ல, வீரவரா பெருமாள் வந்துடுறாருல, குதிரை வெள்ளி குதிரையில வர்றாரு.
ம். ம்.
இவர் தங்க குதிரை, அவர் வெள்ளி குதிரை.
சரி, இதை பத்தின கொஞ்சம் சின்ன விளக்கம் உங்களால விளக்கமா.
அந்த திருக்கல்யாணம் அங்க முடிஞ்சிருது, சீர் முடிஞ்சிருது. அது கூட இவர் இங்க ஆத்தோட இந்த பக்கம் திரும்பிடுவார், அந்த பக்கம் திரும்ப மாட்டார்.
ம்.
இவர் தான் அண்ணா வந்து ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இரண்டு சுத்திடுறாரு குதிரவானா.
ம்.
அதுக்குள்ள அங்க திருக்கல்யாணம் முடிஞ்சு சீர் முடிஞ்சு உடனே மறுநாள் நாளைக்கு தான் கிளம்பணும். ஒரு நாள் முன்னாலே திருவிழா வந்துட்டு நேரு இன்னைக்கு தான் எதிர் சேர் இன்னைக்கு தான் கிளம்பணும்.
ம். ம்.
அடுத்த வருஷம் கடைசியில் வருது திருவிழா.
ம்.
அந்த மரியாதை அந்த சித்திர திருவிழாவை வந்து நம்ம பாண்டிய நாட்டை பிரிக்க கூடாதுன்னு சொல்லி madurai க்கு பெருமை, எல்லா நாட்டுக்கும் பெருமை. இந்த அழகரோட பெருமை ஆண்டாள் மாலையும் இந்த அழகருடைய வைபவத்தை உலகமே வந்து கொண்டாடும்.
ம்.
திருப்பதிக்கு போற சமம்.
அந்த ஆண்டாள் மாலையை நாங்க சின்ன குழந்தையில எங்க பெரியவர் காலத்துல இருந்து நாங்க தாயாருடைய மாலையை அந்த ஆண்டாளுக்கு மட்டும் தான் வச்சு வச்சோம். அது கொடுத்தா சூடி கொடுத்த சுரகிரின்னு சொல்லி ஆண்டாள் கிளி சாத்தி அந்த மாலை கொண்டு வந்து பிரசாதங்கள் கொண்டு நைவேத்தியம் பண்ணி அந்த தல்லாகுளத்துல வந்து அந்த மாலைக்காக ஒரு ஏதோ ஒரு விஐபிக்கு நம்ம எவ்வளவு நேரம் காத்துட்டு இருப்போம். அந்த ஆண்டாள் மாலைக்கு ஜே ஜே ஜேன்னு சூடி கொடுத்த பாமாலை ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாய் தீண்டினா நாளெல்லாம் பிரியும் சிற்றம் இருகாலை வந்தவுடனே சேவித்த உன் பொற்றாமடியே போற்றேன் பல்லாண்டு பாடுது ஆண்டாள். அந்த ராமாஞ்சலில்லாத கோஷ்டி எங்கேயும் கிடையாது. தமிழ்நாட்டிலே ராமாஞ்சன் கொஞ்சம் அதுக்கு தான் அந்த ராமருக்கே நம்ம அப்படி சொல்லியிருக்காரு, பெரியவாள்லாம் சொல்லியிருக்க கதை. அந்த ராமாஞ்ச ஆழ்வாரில் பன்னெண்டு, நாயன்மாரில் அறுபத்தி மூணு. ஜெய் ஸ்ரீமன்.